திருமணம் செய்ய யாரெல்லாம் செய்யக்கூடாது என்று ஒரு தடை அல்லாஹ் போடுறான். அதுல பார்க்கும்போது யாரெல்லாம் செய்யலாம் என்று வருகிறதோ, யாரையெல்லாம் திருமணம் செய்யலாம் என்று வருகிறதோ அவங்களெல்லாம் நெருங்கிய உறவினர்களாக இருக்கிறார்கள். இந்த நெருங்கிய உறவினர்களோடு திருமணம் செய்கிற காரணத்தினால் அங்கஹீனம், அதாவது உடல் ஊனமுற்றவர்களாக குழந்தைகள்லாம் பிறக்கிறார்கள். ரெண்டு குழந்தை பிறந்தா ஒரு குழந்தை ஊனமுற்றதாக இருக்கிறது, அங்கஹீனம் உள்ளதாக இருக்கிறது. மருத்துவர்களும் அது மாதிரி வேண்டாம் என்று சொல்கிறார்கள். அப்ப சொந்தத்துல கல்யாணம் பண்ணுவதை islam அனுமதிக்கிறது. ஆனா விஞ்ஞானம் அது தப்புன்னு சொல்லுகிறது. அப்ப விஞ்ஞானத்தோடு குர்ஆன் முரண்படுது அப்படின்னு இவங்க கேட்கிறாங்க. இதுல முதல் விஷயத்தை நீங்க விளங்கிக் கொள்ளணும். இந்த சொந்தத்துல கல்யாணம் பண்ணுவதை மார்க்கம் அனுமதிக்கிறது உண்மைதான், அதுல எல்லாம் மாற்று கருத்து கிடையாது. ஆனா அதனால குறைபாடு உள்ள குழந்தைகள் பிறக்கிறார்கள் சொல்றீங்க இல்லையா, அது அறிவியல் பூர்வம் அது கிடையாது.
விளங்காம சில மருத்துவர்கள் சொல்றாங்களே தவிர, அது அறிவியல்னா என்ன அறிவியல் எப்படி இருக்கணும்? ஒண்ணு கணக்கெடுப்பு நடத்தி அப்படி காட்டப்பட வேண்டும். நீங்களே சொல்றீங்க 3க்கு 2 அப்படி பறக்குதுங்கிறீங்க. அப்படிலாம் எங்களுக்கு தெரிஞ்சு பறக்கவே இல்லை. 3க்கு 3 வீட்டுல அப்படி இருந்தால் 2 இது அங்கமா பறக்கிற மாதிரி எல்லாம் நம்ம எங்க பகுதிகளில் ராமநாதபுரம் மாவட்டம் போட்டு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டை எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா மாமா மகளை சித்தப்பா அந்த மாதிரி தான் கல்யாணம் பண்றாங்க, முறை பொண்ணுன்னு சொல்லி. இப்படித்தான் 99% திருமணம் நடக்கிறது. அதே மாதிரி அரபு நாட்டில் எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா சித்தப்பா மக பெரியப்பா மகளை தான் என்ன செய்யறாங்க, அவங்களும் திருமணம் செய்கிறார்கள். ரொம்ப சர்வ சாதாரணமா இது நடக்கிறது. அங்கெல்லாம் நல்ல அரபுகள்லாம் நல்ல ஆரோக்கியமா திடகாத்திரமா ஒவ்வொருத்தரும் 4 கல்யாணம் பண்ற மாதிரி நல்ல ஆரோக்கியமா தான் இருக்கிறான். அதனால ஒரு பாதிப்புலாம் ஏற்படவே இல்லை. அப்ப இதனால இந்த பாதிப்பு ஏற்படாமல் இருக்கும் பொழுது ஏற்படுதுன்னு நீங்க தப்பா நினைக்கிறீங்க. அப்படிலாம் 4 வீட்டுல ஒரு வீட்டுல அப்படி நடக்கிற மாதிரிலாம் நம்ம பார்க்கவே இல்லை. இந்த ஊனம் இந்த மாதிரி குறைபாடுகளுக்கு சொந்தத்துல கல்யாணம் பண்றதுக்கு எந்தவித சம்பந்தமும் இல்லாம இருக்கும் பொழுது விஞ்ஞானிகள் சொல்றாங்க, மருத்துவர்கள் சொல்றாங்கன்னா அவங்க அறியாம யாரோ
ஒருத்தர் சொல்லி விட அதை பரப்பிட்டு இருக்கான்னு சொல்ல முடியுமே. தவிர என்ன இவங்க பண்ணணும், ஒரு ஊர்ல போய் லிஸ்ட் எடுக்கணும். இந்த மாதிரி எந்த ஊர்லயா சோதனை பண்ணிட்டு இந்த டாக்டர் சொல்றாருன்னா சோதனை பண்ணி சொல்ல மாட்டேங்கிறாரு. அவருக்கு ஒரு டாக்டர் சொல்லியிருப்பாரு, அவருக்கு ஒரு டாக்டர் சொல்லியிருப்பாரு. டாக்டர்களா இருந்தாலும் குருட்டு நம்பிக்கை உள்ள டாக்டர் நிறைய பேர் இருக்கிறாங்க. விஞ்ஞான பூர்வமாக இருந்தா தான் ஏற்றுக்கொள்ளணுமே தவிர விஞ்ஞானி சொல்வதெல்லாம் ஏத்துக்கிற கூடாது. மருத்துவ பூர்வமாக இருந்தா தான் ஏத்துக்கணுமே தவிர மருத்துவர் சொல்ற அனைத்தையும் ஏற்றுக்கொள்ள கூடாது. ஏன் மருத்துவராக இருந்துகிட்டும் குறி ஜோசியம் பார்க்கக்கூடிய மருத்துவர்லாம் இருக்கிறாங்க. MBBS படிச்சுட்டு பேய் பிசாசுக்கு நீங்க வந்து மந்திர வேப்பல் அடிச்சு பாருங்கன்னு சொல்லக்கூடிய டாக்டர் எல்லாம் இருக்கிறாங்க நம்ம நாட்டுல. அதனால டாக்டரா இருக்கிறதுனால அவர் சொல்லலாம் கரெக்டா இருக்கும் சொல்ல முடியாது. நீங்க எப்படி பார்க்கணும், ஒரு ஊரை எடுத்துக்கொள்வோம். அந்த ஊர்ல மொத்த கல்யாணம் எத்தனை நடந்திருக்கிறது, எத்தனை குழந்தை பிறந்திருக்கிறது, இதுல சொந்தத்துல கல்யாணம் பண்ணோம் எத்தனை பேரு, சொந்தம் இல்லாம கல்யாணம் பண்ண எத்தனை பேரு, பெர்சன்டேஜ் என்ன, இந்த மாதிரி புள்ளி விவரங்களை கொண்டுதான் இதை நிரூபிக்க இயலும்.
அங்கிட்டு இருக்கணும், இங்கிட்டு இருக்கணும். ஒரு ஊர்ல சில ஊர்கள் இருக்கிறது, அங்க பிறக்கிறதெல்லாம் ஊனம் உள்ளதா பிறக்கு, சொந்தத்திலையும் சொந்தம் இல்லாமையும். அது காரணம் அந்த ஊருடைய அமைப்பு, தண்ணீர், அங்க உள்ள ஏதோ ஒரு காத்து, வேற ஏதோ காரணமா இருக்கலாம். அப்படி வேணா ஏற்படலாமே தவிர இதுக்கு எந்த விதமான விஞ்ஞான பூர்வமான ப்ரூஃப் ஒண்ணுமே கிடையாது. அறிவியல் பூர்வமா என்ன செய்யல, இது நிரூபிக்கப்பட்ட உண்மையெல்லாம் கிடையாது. ஆனால் விளங்காம பத்திரிகைக்காரர்கள் வந்து என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, சொந்தத்துல கல்யாணம் பண்ணா ஊனமா பிறக்கும், ஊனமா பிறக்கும், ஊனமா பிறக்கும் என்ன செய்யறான், தொடர்ச்சியா எழுதிட்டே வர்றானுங்களே தவிர அது என்னப்பா, எதை வச்சுப்பா இதை சொல்றீங்க, இதுக்கு என்னப்பா ஆதாரம், என்னப்பா இது எந்த ஊர்ல சோதனை பண்ணுனீங்க, பல தமிழ்நாடு பூரா, இந்தியா பூரா, உலகம் முழுவதும் இந்த மாதிரி நீங்க சோதனை பண்ணி அதன் அடிப்படையில் எடுத்த ஒரு முடிவா? சில நாடுகள்ல ஊனமுற்றோர்கள் அதிகமா இருக்கிறாங்கன்னு கேட்டா அது சொந்தம் காரணமா இருக்காது, வறுமை அது மாதிரியான சில விஷயங்கள் என்னவா இருக்கு, அந்த சுகாதார குறைவு, வைரசுகள், அதெல்லாம் அதுக்கு எதிரான சுத்தம் இல்லாம இருக்கிறது போன்ற காரணங்களால் பிறக்குமே தவிர இதனாலதான் பிறந்துச்சுங்கிறத ப்ரூவ் பண்ணணும். எப்படி ப்ரூவ் பண்ணணும்? சொந்தத்துல பண்ணனாலதான் இந்த குறை ஏற்பட்டுச்சு என்பதை அதுல வரக்கூடிய அத்தனை கேள்விகளுக்கும் விடை சொல்லக்கூடிய வகையில நிரூபிக்கப்பட வேண்டும். அப்படி இன்றைய தேதி வரைக்கும் உலகத்தில் எந்த ஒரு பகுதியிலையும் இப்படி ஒரு ஆய்வு நடத்தப்படவும் இல்லை, அது இந்த மாதிரி சந்தேகத்திற்கு இடமில்லாத வகையில் நிரூபிக்கப்படவும் இல்லை. ஆனால் நிரூபிக்காம என்ன பண்ணிட்டு இருக்காங்க எல்லாருமே, சொந்தத்துல பண்ணா குறையா இருக்கணும், சொந்தத்துல பண்ணா குறையாயிரும். இன்னைக்கு அரபு நாடுல பூரா சொந்தத்துல பண்றாங்க, நல்லா இருக்கிறாங்க. இல்லைங்களா? அரபு நாட்டுல பூரா சொந்தத்தெல்லாம் பண்றாங்க, யாருமே வந்து நீங்க சொல்லக்கூடிய ஊனமுற்றவர்களாகவும் இல்ல. நீங்க எந்த ஊர்ல இருந்து சொல்றீங்களோ தெரியல, ரெண்டு குடும்பத்துல பண்ணா ஒரு குடும்பத்துல ரெண்டு புள்ள பிறந்தா ஒரு புள்ள இந்த மாதிரி ஆயிருதுங்கிறீங்களா, அது எங்க உள்ளதுன்னு எனக்கு தெரியவே இல்லை. கண்டிப்பா அப்படி இருக்கவே இருக்காது. நீங்க டோட்டலா வந்து உங்க ஊர்கள்ல நீங்க டெஸ்ட் பண்ணி பாருங்க. உங்க ஊர்ல மட்டும் அப்படி இருக்குமே ஆனால் பிரச்சனை உங்க ஊர்ல என்னமோ இருக்குன்னு அர்த்தமே தவிர சொந்தமா இருக்காது. எல்லா ஊர்லயும் நடக்கணும்ல அது மாதிரி. உங்க ஊர்ல இந்த கேள்வி கேட்ட சகோதரி ஊர்ல அது மாதிரி இருக்குமே ஆனால் அந்த ஊர்ல என்னமோ ஒரு மேட்டர் இருக்கிறது. சில ஊர்ல தண்ணி பிரச்சனை இருக்கும், சில ஊர்கள்ல அந்த உடல் ஆரோக்கியத்தை உயிரணுக்களை பாதிக்கக்கூடிய ஒரு அம்சங்கள் இருக்கும், அல்லது அந்த ஊர்ல 50 பேர் பீடி குடிக்கிறவனா இருப்பான். பீடி குடிக்கக்கூடியவர்களாக புகை பிடிக்கக்கூடியவர்களா இருந்தாங்கன்னு சொன்னா அவங்களுடைய உயிரணுக்கள்ல பிரச்சனை ஏற்பட்டு குழந்தை அது பாதிக்கும். அப்படியான பழக்க வழக்கங்கள் காரணமா இருக்குமே தவிர சொந்தம் தான் காரணம்னு சொன்னா எல்லா பக்கத்திலையும் அதை காட்டணும், எடுத்து எடுத்து காட்டணும். சொந்தத்துல இல்லாம கல்யாணம் பண்ணது எல்லாம் ஆரோக்கியமான முறையில இருக்கிறதையும் காட்டணும். சொந்தத்திலேயே கல்யாணம் பண்ண மாட்டேன் பாருங்க, அந்த மாதிரி பகுதிகளில் எந்த குறையும் இல்லாம இதெல்லாம் ப்ரூஃப், இப்படிலாம் ப்ரூஃப் பண்ணப்பட வேண்டும். இப்படி எந்த ஒரு ப்ரூஃபும் கிடையாது.